இது சாதம், சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே பெஸ்ட் காம்பினேஷன், சூப்பராக இருக்கும். அது வெரைட்டி ரைஸ்க்கெலாம் தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். சாதம் போட்டு பிணைஞ்சு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இது வலிச்சு வைக்கும் போது எண்ணெயெல்லாம் மேலே வரவே இல்லை பாருங்கள். இப்போ வலிச்சு வச்சதுக்கப்புறம் ஆற ஆற என்னாகும், நம்ம ஊற்றின எண்ணெய் ஃபுல்லாகவே அப்படியே மேலே வந்துடும். பாருங்கள், சூப்பரான வெங்காய தொக்கு வந்து நல்லா ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம எப்பயுமே குழம்பு வைக்க வேண்டாம் அப்படின்ற நேரத்தில் இந்த தொக்கு நமக்கு நல்லா கை கொடுக்கும். இதை நல்ல டேஸ்ட்டாகவும் ஈஸியாகவும் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நம்மளுடைய வெப்சைட் வாட்ஸ்அப்பில் மசாலா பொடிகள் எல்லாம் வாங்குறவங்களுக்கு 600 ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு 5% டிஸ்கவுண்ட்டும், 1000 ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட்டும், 2000 ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு 15% டிஸ்கவுண்ட்டும் விஜயதசமி ஆயுத பூஜை வரைக்கும் உங்களுக்கு இருக்குது. அதனால நீங்கள் வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. பாருங்கள், இன்றைக்கி பாருங்கள், நான் 2 கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் வாங்கினேன். வாங்கிட்டு மேலே இருக்க தோலெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் 1.75 கிலோ வந்தது. ஏன்னா மேலே இருக்க தோல் எல்லாமே பார்த்திங்கன்னா போயிடுச்சு. 1.75 கிலோ அளவுக்கு வந்திருக்கு. அதுக்கு மெஷர்மெண்ட்டை நான் 1.75 அளவுக்கு நான் மெஷர்மெண்ட் சொல்கிறேன். 2 கிலோ எடுத்திங்கன்னா 1.75 அளவுக்கு தான் உங்களுக்கு வந்து வெங்காயம் வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு உரிச்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு வந்து 2 மாதம் 3 மாதம் ஆனாலும் இது கெட்டு போகாமல் இருக்கும். இந்த மாதிரி உரித்து வைக்கிறது அழுகி போன மாதிரி இருந்தாலும் சரி, இல்லைன்னா ஒரு மாதிரி மேலெல்லாம் வந்து இந்த மேலே இருக்க அந்த நான் என்னன்னு சொல்கிறது, வாளுன்னு சொல்லுவோம் இல்லையா, வாள், இந்த கொண்டை, இதெல்லாம் நல்லா கட் பண்ணி எடுத்துகிட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள். அப்போ வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு நம்ம வந்து ஒரு பொடி அரைக்க போகிறோம் இல்லையா, அதுக்கு வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். 1.5 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்குவோம். இது சரியான அளவு. 1.25 ஸ்பூன் அளவுக்கு நம்ம பெருங்காயமும் சேர்த்துக்கலாம். அப்போ நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ வந்து பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ என்ன பண்ணலாம், நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த தொக்குக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இதிலேயே சேர்த்துடலாம். நான் வந்து ஒரு 20 காஞ்ச மிளகா, நல்ல காரமான காஞ்ச மிளகா எடுத்துருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதுலேயே வந்து ஒரு 15 காஷ்மீரி சில்லியும் சேர்க்குறேன். இதையும் போட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு ஆஃப் பண்ணிவிட்டு இப்படியே நல்லா வறுத்துடலாம். இதுலேயே 2 இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கங்க, நல்லா மணம் கொடுக்கும் அதுக்காக.
பாருங்கள், இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், இதெல்லாமே எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுடலாம். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நல்லா பவுட்ரு பண்ணிடலாம். 2 கிலோ சின்ன வெங்காயத்துக்கு நம்ம சேர்க்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 300 ml அளவுக்கு நம்ம வந்து நல்லெண்ணெய் சேர்க்க போகிறோம். ஆனால் இப்போ வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா ஒரு 50 ml அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணுவோம், இந்த வெங்காயத்தை எடுத்து நல்லா கழுவி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இந்த வெங்காயத்தை இதில் சேர்த்துடலாம். நல்லா வதக்கிக்கலாம். இதை வந்து நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். 3 எலுமிச்சம்பழம் அளவுக்கு நம்ம வந்து புளி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ என்ன பண்ணலாம், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா பவுடர் ஆயிடுச்சு. இந்த மாதிரி குறை குறைன்னு இருந்தாலே போதும், ரொம்ப பவுடர் ஆகணும்னு அவசியம் இல்லை. இதையுமே நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் ஒரு அளவுக்கு அரைச்சி எடுத்துடலாம். இதை வந்து நம்ம ஒரு 3 ஜாரில் மூணு வாட்டியாக போட்டு அரைச்சி எடுத்துருவோம். இது தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்கக்கூடாது. இந்த வெங்காயத்தில் இருக்க ஈரப்பதத்திலே நம்ம அரைச்சி எடுத்துருவோம். பாருங்கள், வெங்காயத்தை இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இதே மாதிரி பாருங்கள், இந்த பக்குவத்திலேயே நம்ம வந்து எல்லா வெங்காயத்தையும் அரைச்சி எடுத்துடலாம். இதை இன்னொரு ஜார் போட்டுக்கலாம். பாருங்க, இப்போ 2 ஜாரில் அரைச்சதை நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். இப்போ 3வது ஜாரில் அரைக்கிறத கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் என்ன ஆகும், இந்த வெங்காயம் அந்த தொக்கு சாப்பிடும் போது இந்த வெங்காயம்லாம் அங்கங்கே அப்படியே நமக்கு தெரியும், நல்லாயிருக்கும். சாப்பிடும் போதும் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். பாருங்கள், 50 ml எண்ணெய் ஊற்றி நம்ம வெங்காயம்லாம் வதக்கி எடுத்தோம். இப்போ ஒரு 250 ml அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா சரியாக இருக்கும். 1.5 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம்.
இதுலேயே நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, அப்புறம் இதுலேயே வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, சும்மா 2 பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம், இதெல்லாம் போட்டுக்கோங்க. நல்லா மணமாக இருக்கும். பாருங்க, கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாமே நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து மீதி இருக்கிற ஜாமான்லாம் போட்டுக்கலாம். இப்போ 2 இனுக்கு கருவேப்பிலையை போட்டுக்கலாம். இப்போ இதுலேயே நான் வந்து ஒரு 20 பல்லு பூண்டை பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். பாருங்க, பூண்டு நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணலாம், இதுலேயே நல்லா டேபிள் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். சேர்க்கும் போது கலரும் நல்லாயிருக்கும், காரமும் நல்லா அந்த வெங்காயத்துக்குள்ளே நல்லா உரைக்கும். இப்போ இதுலேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ என்ன பண்ணலாம், இந்த வெங்காயம் விழுதை எடுத்து இதில் சேர்த்துடலாம். ரொம்ப மெனக்கெடணும்னு அவசியம் கிடையாது. பாருங்க, இதெல்லாமே எண்ணெயில் ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க இந்த பொடியும் இதிலேயே சேர்த்துடலாம். வெங்காயம் தண்ணியாக இருக்க இருக்க தான் நமக்கு வந்து என்னாகும், இது வந்து மேலே தெறிக்கும். அதே இது கொஞ்சம் திக்காயிடுச்சு அப்படின்னா நமக்கு வந்து வெங்காயம் நம்ம மேலே தெறிக்காது, சீக்கிரமும் வேலையும் முடியும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ இது எல்லாமே வந்து முக்கால் ஹீட்டில் வச்சுக்கலாம். இனிமேல் நம்ம இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்து செய்யும் போது என்னாகும், உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே வந்து நல்லா தூக்கலாக இருந்ததுனா தான் நமக்கு வந்து இது கெட்டு போகாமல் இருக்கும். வெல்லம்லாம் இந்த மாதிரி கொஞ்சம் இடித்து நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி செய்யும் போது ஈஸியாக இருக்கும். இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் இந்த வதக்கும் போதே பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதோட பதமே உங்களுக்கு தெரியுது பாருங்கள். நல்லா உங்களுக்கு சட்டியில் ஒட்டாமல் நல்லா வருது பாருங்கள். இந்த மாதிரி இருந்தாலே உங்களுக்கு ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இன்னும் எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் இன்னும் கொஞ்சம் நேரம் அடுப்பில் இருந்தால் சரியாக இருக்கும். லேசாக வந்து தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். லேசாக அந்த மாதிரி மூடி வச்சுக்கலாம். இப்படி இருக்கும் போது வேர்த்து வடியாது. பாருங்கள், இப்போ எடுத்து பார்த்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு இருக்கணும். அதே மாதிரி பாருங்கள், நல்லா அந்த கரண்டியில் எடுக்கும் போது நல்லா ஒட்டாமல் வரணும். இந்த பாத்திரத்துலேயே ஒட்டாமல் வருது பாருங்கள். இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ எனக்கு இது ரெடி பண்ணுறதுக்கு ஒரு 25 நிமிஷம் ஆச்சு.
ஊற்றின எண்ணெய் எல்லாமே மேலே வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி அல்வா மாதிரி விழுவணும். இதுதான் கரெக்டான பக்குவம். ஏன் இதோட கலரே பார்த்திங்கன்னா நல்ல டார்க் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு பார்த்திங்களா. நம்ம போடும் போது வெங்காய கலரில் இருந்தது இப்போ வந்து நல்ல ஒரு டார்க் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. உங்களுக்கு சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். இது சாதம், சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே பெஸ்ட் காம்பினேஷன், சூப்பராக இருக்கும். அது வெரைட்டி ரைஸ்க்கெலாம் தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். சாதம் போட்டு பிணைஞ்சு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். பாருங்கள், கொஞ்சமாக சாதம் இருக்குது. அதை வந்து என்ன பண்ணலாம், இதை கலந்து காட்டுறேன் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வலிச்சு வைக்கும் போது எண்ணெயெல்லாம் மேலே வரவே இல்லை பாருங்கள். இப்போ வலிச்சு வச்சதுக்கப்புறம் ஆற ஆற என்னாகும், நம்ம ஊற்றின எண்ணெய் ஃபுல்லாகவே அப்படியே மேலே வந்துடும். பாருங்கள், சூப்பரான வெங்காய தொக்கு வந்து நல்லா ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது வந்து நம்ம சின்ன வெங்காயத்தில் செஞ்சால் தான் டேஸ்ட் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இது வந்து நமக்கு அப்படியே பச்சையாக அரைச்சிட்டு நீங்கள் செய்யும் போது அந்த வெங்காயத்தோட பச்சை வாசம் வரும். அதனால் நீங்கள் வந்து வெங்காயத்தை வதக்கிட்டு நான் சொன்ன மாதிரி செஞ்சீங்கன்னா இது வந்து முடிக்கிறதுக்கே ஒரு 25 நிமிஷத்தில் இந்த தொக்கை வந்து செஞ்சு முடிச்சிடலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷன், ரொம்ப நல்லாயிருக்கும். தயிர் சாதத்துக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும்னு வைங்களேன். இதே மாதிரி இந்த சாதத்தையும் சாதத்தில் போட்டு இந்த தொக்கை போட்டு பிணைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். ஹாஸ்டலில் இருக்க பிள்ளைங்களுக்கும் சரி, இல்லை வேலைக்கு வெளியூருக்கெல்லாம் போயிருக்கவங்களுக்கும் சரி, இதை நீங்கள் செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்குலாம் நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து நல்ல ஒரு கண்ணாடி பாட்டிலில் இந்த மாதிரி போட்டு வச்சுட்டு வேணுன்னும் போது வேறு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. வெளியில் வைக்கிற மாதிரி இருந்தால் ஒரு வாரத்துக்கு நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா 3 மாதத்துக்கு நல்லாயிருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுடைய வேல்யூபிள் கமெண்ட்ஸை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.